மைண்ட் கேம் ஆடுறதுல தான் பிஜேபி வந்து எக்ஸ்பர்ட்ஸ். அவங்களோட வெற்றியோட மூல மூல பலமே வந்து மைண்டு கேம். தோல்வி பயத்தை எதிர்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு பரிசாக கொடுப்பது. இமாச்சல பிரதேசில் விப்பு இஷ்யூ பண்ணுறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஆர்கியூ பண்ண பிஜேபி கர்நாடகாவில் விப்பு இஷ்யூ பண்ணுது. ஸோ அயோக்கியத்தனத்தின் மொத்த வடிவமாக பிஜேபி என்று நின்று கொண்டிருக்கிறது. இப்போதைக்கு காங்கிரஸ் வந்து மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு. இந்த முப்பத்தி நாலு பேரில் பத்து பேரை ரிசைன் பண்ணி அந்த எண்ணிக்கையை குறைச்சி, மெஜாரிட்டி எண்ணிக்கையை குறைச்சி பிஜேபி வந்து இருபத்தஞ்சு சீட்டு அந்த மாதிரி இருபத்தஞ்சு பேர் இருக்கணும்னு வச்சு ஆட்சி அமைக்கலாம்னு பார்க்குறாங்க. ஸ்பீக்கர் இது வரைக்கும் காங்கிரஸ் கண்ட்ரோலில் இருக்கார். அதனால் எதுவும் இவங்களால செய்ய முடியல. பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது. பட்ஜெட்டை பாஸ் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் நிற்குமான்றதான். இப்போ தான் வந்த கவர்மெண்ட் அது. Just I think one one year தான் ஆகுது. அதுக்குள்ளே அந்த கவர்மெண்ட்டை கவுக்குறதுன்றது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத கேடுகட்ட காரியங்களை பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. அது உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? என்னை தவிர எவனும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்றது வெளிப்படையாக நேற்று நேற்று என்ன பேசுகிறாரு மோடி தமிழ்நாட்டில்? திமுக அழிஞ்சிடும், திமுக தேர்தலுக்கு பிறகு இருக்க. இதெல்லாம் என்ன வார்த்தை? இதெல்லாம் என்ன? அது எப்படி ஒரு கட்சி அழியும்? தோல்வி அடையும், எப்படி அழியும்? என்ன ஜனநாயகத்துக்கு என்ன மதிப்பு? ஒவ்வொரு ஸ்டேட்டாக நான் கவுப்பேன்றது. இந்த பணம் எங்கேருந்து வருது பிஜேபிக்கு? எலக்ட்ரல் பாண்ட்ஸில் வந்த பணம் எங்கே போகுதுன்னு இப்போ தெரியுதா? ஏன்னா இந்த எம்எல்ஏஸ்க்கு ஒவ்வொருத்தருக்கும் மைண்ட் பாக்லிங் அமௌண்ட் கொடுக்குறாங்க. முந்நூற்றி எழுபது ஜெயிப்போம் தனியாகவே, கூட்டணியோட நானூறு ஜெயிப்போம்னு வாய்க்கிழிய பேசினாலும் அவர்கள் உள்ளுக்குள் தோல்வி பயத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுதான் இந்த சுச்சுவேஷனோட முரண்பாடு. ஹிமாச்சல் பிரதேஷ் ஹைகோர்ட்டுக்கு போவோம் முதல்ல. ஜூரிஸ்டிக்ஷன் ஹைகோர்ட் அதுதான். அதுக்கு முன்னாலே கூட சுப்ரீம் கோர்ட்டை மூவ் பண்ணலாம். கோர்ட்டு எப்படி முடிவு பண்ணணும்னு சொல்ல முடியாது. Because நீதிமன்றங்கள் இன்றைக்கி வந்து என்ன லட்சணத்தில் இருக்கின்றன என்பதை நாம் நன்கு அறிவோம்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் Meipada Pesu. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் சார் ஹிமாச்சல பிரதேசம் கிட்டத்தட்ட அந்த அரசு கவிழ போகிறதோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ரெண்டு மூன்று நாட்களாக மாறி மாறி பேசுபொருளாக மாறி இருக்கிறது.
சார் வணக்கம்.
காங்கிரஸ் கிட்டத்தட்ட நமக்கு தெலுங்கானா, கர்நாடகாவை தாண்டி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம்னு பார்த்தா ஹிமாச்சல் பிரதேஷ். அங்க இப்ப ராஜ்யசபாவுக்கான விஷயங்கள் போகும் பொழுது இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அப்படியே அங்க போய் வாக்களிச்சு சபாநாயகர் அவர்களை தகுதி நீக்கமும் செஞ்சு டிஸ்குவாலிஃபை பண்ணதாகவும் அறிவிச்சிருக்கிறாரு. என்ன நடந்துட்டு இருக்கு சார் காங்கிரஸ்ல? குறிப்பா ஹிமாச்சல்ல இப்ப என்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு சார்?
வட இந்தியாவில் இருக்க ஒரே மாநிலம், காங்கிரஸ் கட்டுப்பாட்டில் இருக்க மாநிலம் இமாச்சல் பிரதேஷ். அறுபத்தெட்டு எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. குட்டி மாநிலம் அது. அந்த மாநிலத்தையும் பிஜேபி கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு ராஜ்யசபா சீட்டு தான் அங்கேருந்து. முப்பத்தஞ்சு ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க ஜெயிக்கலாம். முப்ப இத்தனைக்கும் காங்கிரஸ்க்கு நாற்பது எம்எல்ஏ, பிஜேபிக்கு இருபத்தஞ்சு, மூணு இண்டிபெண்டன்ஸ். ஆனாலும் வந்து பிஜேபியோட வழக்கமான அட்டுழியம் அங்கே எங்கே போய் முடிஞ்சதுன்னா கிராஸ் ஓட்டிங். ரெண்டு சைடு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு ஓட்டு வந்து விழுந்திருக்குது. ஸோ கிராஸ் காங்கிரஸ்லேருந்து ஆறு பேர் அந்த பக்கம் இழுத்துருக்கான். டையில் வந்து இவர் ஜெயிச்சிட்டார். அது குலுக்க குலுக்கல் முறையில் பிஜேபி கேண்டிடேட் ஜெயிச்சிட்டார். Abhishek Manu Singhvi supreme court lawyer, அவர் தான் காங்கிரஸ் கேஸ் எல்லாம் பார்க்குறவர். அவர் அங்கே தோற்கடிக்கப்பட்டார். இதில் சிக்கல் என்னென்னா, விப்பு இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஆனால் விப்பு இஷ்யூ பண்ணக்கூடாதுன்னு பிஜேபி சொல்லியிருக்கு. ஏன்னா கட்சித்தாவல் தடை சட்டப்படி நீங்கள் ராஜ்யசபா எலெக்ஷனுக்கெலாம் விப்பு இஷ்யூ பண்ண முடியாது. ஸோ அதை அனௌன்ஸ் பண்ண விப்பை காங்கிரஸ் வாபஸ் வாங்கியிருக்குது. அப்புறம் அதுக்கு பிறகு இன்றைக்கி கிராஸ் ஓட் பண்ணாங்கன்னு நேற்றுக்கு முன்தினம் வந்து ஸ்பீக்கர்கிட்ட டிஸ்குவாலிஃபிகேஷன் கொடுத்து இப்போ இன்றைக்கி காலையில் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் நீங்கள் தான் சொன்னீங்க, அது அந்த ஆறு பேர் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்க. இப்போ ஆறு பேர் டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னா காங்கிரஸ்க்கு எண்ணிக்கை முப்பத்தி நாலு, பிஜேபிக்கு இருபத்தஞ்சு நிற்குதுங்க. கர்நாடகாவில் இதே மாதிரி பிஜேபி விப்பு இஷ்யூ பண்ணியிருக்குது. பிஜேபி விப்பை மீறி ரெண்டு பேர் என்னமோ காங்கிரஸ் கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இமாச்சல் பிரதேஷில் விப்பு இஷ்யூ பண்ணுறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஆர்கியூ பண்ண பிஜேபி கர்நாடகாவில் விப்பை இஷ்யூ பண்ணுது. ஸோ அயோக்கியத்தனத்தின் மொத்த வடிவமாக பிஜேபி என்று நின்று கொண்டிருக்கிறது. மொத்த தமிழ் இந்தியாவில் நாலு மாநிலங்களில் மூணு மாநிலங்களில் தனியாகவும் ஒரு மாநிலத்தில் கூட்டணி அரசு காங்கிரஸுக்கு. தெலுங்கானா, கர்நாடகா, ஜார்க்கண்ட், ஹிமாச்சல் பிரதேஷ். அதில் ஹிமாச்சலை ஒழிச்சிட்டானுங்க, அநேகமாக கவுத்துருவானுங்கன்னு தான் சொல்கிறாங்க. இப்போதைக்கு காங்கிரஸ் வந்து மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறது அங்கு ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கு. இந்த முப்பத்தி நாலு பேரில் பத்து பேரை ரிசைன் பண்ணி அந்த எண்ணிக்கையை குறைச்சி, மெஜாரிட்டி எண்ணிக்கையை குறைச்சி காங்கிரஸ் பிஜேபி வந்து இருபத்தஞ்சி சீட்டு அந்த மாதிரி இருபத்தஞ்சி பேர் இருக்கணும்னு வச்சு ஆட்சி அமைக்கலான்னு பார்க்குறாங்க. ஸ்பீக்கர் இது வரைக்கும் காங்கிரஸ் கண்ட்ரோலில் இருக்கார். அதனால் எதுவும் இவங்களால் செய்ய முடியல. கடந்த பத்தாண்டுகளாக மோடி அரசு ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய அராஜக நாடகத்தின் மற்றொரு அங்கமாகத்தான் ஹிமாச்சல பிரதேசில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க வேண்டும்.
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க உள்ளுக்குள்ள என்ன சொல்றாங்கன்னா, அபிஷேக் மனு சிங்வி வந்து ஹிமாச்சல்காரர் கிடையாது, அதை கூப்பிட்டுட்டு வந்தது ஒரு ஒரு அதிருப்தி அப்படின்னு ஒண்ணு சொன்னா, இன்னொன்னு காங்கிரஸ்ல இருந்து விலகிய மூத்த தலைவரை தான் பிஜேபி கேண்டிடேட்டா போட்டதுனால அந்த ஸ்பிளிட்டுங்கிறது ஈஸி ஆயிடுச்சு.
ம்
அப்ப அந்த அந்த அது வந்து அவங்க உள்ளுக்குள்ள லோக்கல் பாலிடிக்ஸ்குள்ள பிஜேபி செஞ்சிருக்கிறாங்க, இல்ல காங்கிரஸ் கை அது தவறிடுச்சுன்னு பார்க்கலாமா?
எக்ஸாக்ட்லி உண்மைதான். அதாவது இதெல்லாம் வந்து வெளியில் சொல்லப்படுற காரணங்கள். அபிஷேக் மனு சிங் வந்து அவுட் சைடர். ராஜ்யசபாவில் பல பேர் அவுட் சைடராக தான் போய் நிற்கிறாங்க. ஏன் நிர்மலா சீதாராமன் கர்நாடகாவில் போய் நின்னாங்க, அந்த அம்மா ஆந்திராவை சேர்ந்தவங்க. வெங்கையா நாயுடு கர்நாடகாவிலேருந்து தான் பார்லிமெண்ட் ராஜ்யசபாவுக்கு போனார், அவர் அவுட் சைடர் தான். சோனியா காந்தி ராஜஸ்தான்லேருந்து போயிருக்காங்க, அவங்க அவுட் சை அவுட் சைடர் தான். எல் முருகன் மத்திய பிரதேஷ்லேருந்து போயிருக்கார், அவர் அவுட் சைடர் தான். ஆகவே ராஜ்யசபா ரூட்டுன்றது தங்கள் மாநிலங்களில் செல்வாக்கு பெற முடியாதவர்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் ராஜ்யசபாவுக்கு போகலாம் என்பது அரசியலமைப்பு சாசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வழிமுறை. அது நடைமுறையில் இருக்க வரைக்கும் அவுட் சைடர்ன்ற ஆர்குமெண்ட் வந்து அயோக்கியத்தனமானது. பிஜேபிக்கு ஓடி போன, காங்கிரஸ்லேருந்து ஓடி போனவன் தான் இன்றைக்கி அங்கே பிஜேபியில் தலைவராக இருக்கார். எப்படி ஒரு ரெட்டை முகத்தோட, ரொம்ப கண்ணியமாக சொல்கிறதுனா, எப்படி ஒரு ரெட்டை நாக்கோட பிஜேபி இருக்குன்னா, ராஜ்யசபா எலெக்ஷனில் விப்பு இஷ்யூ பண்ண முடியாது. காங்கிரஸ் ஹிமாச்சலில் விப்பு இஷ்யூ பண்ணோன்னா பிஜேபி ஸ்பீக்கர்கிட்ட அப்ஜெக்ஷன் பண்ணுது, எலெக்ஷன் கமிஷனில் அப்ஜெக்ட் பண்ணுது. உடனே காங்கிரஸ் வந்து விப்பை வாபஸ் வாங்குது. அதே பிஜேபி கர்நாடகாவில் விப்பை கூச்சமே இல்லாமல் விப்பை இஷ்யூ பண்ணுது, அங்கே வாபஸ் வாங்கலை. இப்போ அங்கே வந்து மாற்றி குத்துன கா பிஜேபி எம்எல்ஏ டிஸ்குவாலிஃபைன்னு போய் நிற்கிறான்.
ஆகவே அதாவது
ஸ்பீக்கர் காங்கிரஸ் அண்ணா,
அங்கே ஸ்பீக்கர் காங்கிரஸ் அதர்மத்தின் மொத்த வடிவமாகவும் எந்த தர்மத்துக்கும் கட்டுப்படாத ஒரு கொடுங்கோலனாகவும் பாஜக இன்று மாறிவிட்டது. அதுதான் இந்த தேர்தல்கள்லேருந்து க கிடைக்கக்கூடிய செய்தி. எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் பிஜேபிக்கு அப்ளை ஆகலை. அதை வெக்கமே இல்லாமல் கூச்சமே இல்லாமல் அவங்க அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மீடியா அவங்க காலடியில் விழுந்து கிடப்பதால் விமோசனம் விடிவு காலம் என்பது நமக்கு கண்ணு கட்டிய தூரம் வரையில் தென்படாமல் இருக்கிறது.
அந்த காங்கிரஸ் டிஸ்குவாலிஃபை பண்ணதுக்கான மெயின் ரீசனாக நம்ம பார்க்க வேண்டியது தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி ஃபோர்னு இருந்ததுன்னா பட்ஜெட்டே வைக்க முடியாது அப்படிங்கிற இடம் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆட்சி அப்படிங்கிறது கத் தலைக்கு மேல கத்திங்கிறதுனால இந்த முடிவா?
That's what see this complicated. ஏன்னா பட்ஜெட்டை பாஸ் பண்ணிட்டாங்க குரல் ஓட்டுக்கு மூலமாக. கவர்மெண்ட்டை கவுத்தா கூட பிஜேபி பட்ஜெட்டை கை வைக்காது. ஏன்னா பட்ஜெட்டை அவங்க நிறைவேற்ற விடாமல் பண்ணாங்கன்னா கான்ஸ்டியூஷனல் கிரைசிஸ் ஆகிடும். பட்ஜெட்டை மட்டும் பாஸ் பண்ணி விட்ருவாங்க. இது வரைக்கும் சுதந்திர இந்தியாவில் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக எவ்வளோ அரசியல் நெருக்கடிகள் வந்தாலும் டெல்லியில் ஒவ்வொரு முறை அரசு கவிழும் போதும் சந்திரசேகர் கவர்மெண்ட், வாஜ்பாய் கவர்மெண்ட் எல்லாம் கவரும் போதும் வந்து பட்ஜெட்டை மட்டும் ரெண்டு தரப்பும் பேசி பட்ஜெட்டை பாஸ் பண்ணிவிடுவாங்க. அதே தான் அசம்பிளிஸ்லேயும். பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது, பட்ஜெட்டை பாஸ் பண்ணிட்டாங்க. கவர்மெண்ட் நிற்குமான்றதான். இப்போ தான் வந்த கவர்மெண்ட் அது just I think one one year தான் ஆகுது.
One year
அதுக்குள்ளே அந்த கவர்மெண்ட்டை கவுக்குறதுன்றது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத கேடுகட்ட காரியங்களை பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது.
லாஸ்ட் ஃபார்ட்டி டேஸ்ல இது தேர்ட் ஸ்டேட் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
எஸ்,
பீகார்ல ஒரு ஆட்சி மாற்றம், ஜார்க்கண்ட், அப்புறம் இது அப்படின்னா நாங்கள் நானூறு ஜெயிப்போம் நானூத்தி ஐம்பது ஜெயிப்போம்னு அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க ஏன் இவ்வளவு ஒரு ஆட்டில்டான ஒரு பாடி லாங்குவேஜ் மிக்ஸ்டா காட்டுறாங்க?
அதாவது இது வந்து எப்படின்னா பிஜேபிக்கு வெற்றி பெற்று மூன்றாவது முறை ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கின்றன என்று தான் நான் நம்புகிறேன். ஆனால் இதில் காமெடி என்னென்னா, கான்ட்ரடிக்ஷன் என்னென்னா, இந்த யதார்த்தம் இருந்தாலும் மோடி அமித்ஷாவுக்கு தாங்கள் கம்ஃபர்டபுளாக ஜெயிப்போம் என்கின்ற நம்பிக்கை இல்லை. ஜெயிச்சா பத்தாது, கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கணும். Simple majority two seventy two, Modi one point zero two eighty two, Modi two point zero three nought three. At least two eighty two வந்தால் தான் இப்போ ஆடுற ஆட்டத்து மாதிரி ஆட முடியும், இதை விட அதிகமாக ஆட முடியும். டூ செவன்ட்டி டூ கீழே ஒரு முப்பது நாற்பது சீட் குறைஞ்சதுன்னா it doesn't mean anything, because Modi will not be the prime minister, there will be some other person will be the prime minister. ஏன்னா கன்சென்சஸ் கேண்டிடேட்டை தான் பார்ப்பாங்க. ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, எப்படி ஜெயிக்கிறன்றது தான் முக்கியம். மறுபடியும் சொல்கிறேன், மூன்றாவது முறை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க பிஜேபிக்கு வாய்ப்புகள் பிரகாசம் என்று தான் நான் இன்னமும் நம்புகிறேன். ஆனால் அதே நேரத்தில் தோல்வி பயம் மோடி அமித்ஷாக்கு வந்திருக்கிறது என்பதும் உண்மை. இது ரெண்டுத்துக்கும் நடுப்புற கான்ட்ரடிக்ஷன் இல்லை. நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். ஏன்னா ஜெயிச்சா எப்படி ஜெயிக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். ஒரு சின்ன பயம், சின்ன பயம் இல்லை, பெரிய பயமே இந்த கணிப்புகளை மீறி அவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இதோட இதில் இருக்கக்கூடிய டைகாட்டமின்வாங்க இல்லையா, இதில் இருக்கக்கூடிய முள் முரண்பாடு என்பதே அதுதான். உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டாக கவுக்கிறது என்ன, நான் சொன்ன மாதிரி நாற்பது நாளில் வந்து மூணு ஸ்டேட், அதில் ஒரு ஸ்டேட்டில் வந்து ஆள் மாறி இருக்காங்க, பட் கட்சி மாறல. பீகாரில் அப்படியே பல்ட்டி அடிச்சு நிதிஷ் அங்கே போயிட்டா போயிட்டார். இந்த பக்கம் நேற்றுக்கு ஹிமாச்சலை அட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிதிஷை ஏன் கவுத்தாங்க, அவன் இது அந்த பக்கம் இழுத்தாங்க. நிதிஷால் ஒரு லாபமும் பிஜேபிக்கு இல்லை, ஏன்னா அவ்வளோ கெட்ட பேர் நிதிஷ்க்கு வந்திருக்கு. ஆனால் அது ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ். மைண்ட் கேம் ஆடுறதுல தான் பிஜேபி வந்து எக்ஸ்பர்ட்ஸ். அவங்களோட வெற்றியோட மூல மூல பலமே வந்து மைண்டு கேம். தோல்வி பயத்தை எதிர்களுக்கு எதிர்கட்சிகளுக்கு பரிசாக கொடுப்பது.
நிதிஷ்குமார் இந்த பக்கம் வரதால பெருசாக தங்களுக்கு லாபம் இல்லை என்று தெரியும். ஆனால் ஏன் நிதிஷை கையை வச்சாங்கன்னா, நிதிஷ் தான் இந்தியா கூட்டணியோட சூத்திரதாரி. ஸோ இந்தியா கூட்டணியோட தூணையை உருவிட்டோன்னு மக்கள் மன்றத்தில் முன்வைப்பது. ஸோ அது அது ஏற்படுத்திய தாக்கம் அதிகம். இப்போ கொஞ்சம் மீண்டு வந்திருக்கு இந்தியா அலையன்ஸ். ஏன்னா ஆம் ஆத்மியோடையும் சமாஜ்வாதியோடையும் தேர்தல் கூட்டணிகளை போட்டதால். ஆகவே முந்நூற்றி எழுபது ஜெயிப்போம் தனியாகவே, கூட்டணியோட நானூறு ஜெயிப்போம்னு வாய் கிழிய பேசினாலும் அவர்கள் உள்ளுக்குள் தோல்வி பயத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுதான் இந்த சுச்சுவேஷனோட முரண்பாடு.
இப்ப காங்கிரஸ் உடைய மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் அங்க போயிருக்கிறாங்க. பூபேஷ் பகல் போயிருக்கிறாரு, அதே போல புபிந்தர் ஹூடா, டி கே சிவகுமார்லாம் போயிருக்காங்க. அப்படின்னா இவங்க இப்ப இங்க போய் அங்க லாக் ஆனாங்கன்னா இந்த மாநிலங்களிற்கான எலெக்ஷன் ஒர்க்ஸோ இல்லை மற்றதோ அவங்க திரும்ப திரும்ப இந்த ஸ்டேட்டை காப்பாற்ற பார்த்துட்டு
இல்லைங்க, Congress is gasping for its existence. ஏன்னா ஒவ்வொரு மாநிலமாக பிஜேபி உருவிக்கிட்டே இருக்கான். அப்பட்டமான ஜனநாயக படுகொலை. மீடியா வேடிக்கை பார்க்குது, சிவில் சமூகம் வேடிக்கை பார்க்குது, ஜுடிஷியரி வேடிக்கை பார்க்குது. என்ன ஜனநாயகத்துக்கு என்ன மதிப்பு? ஒவ்வொரு ஸ்டேட்டாக நான் கவுப்பேன்றது. இந்த பணம் எங்கேருந்து வருது பிஜேபிக்கு? எலக்ட்ரல் பாண்ட்ஸில் வந்த பணம் எங்கே போகுதுன்னு இப்போ தெரியுதா? ஏன்னா இந்த எம்எல்ஏஸ்க்கு ஒவ்வொருத்தருக்கும் மைண்ட் பாக்லிங் அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. நேற்றெல்லாம் வந்து ஒரு எம்எல்ஏக்கு வந்து இருபத்தஞ்சு கோடி கொடுத்தாங்கன்றாங்க. ஒரு எம்பி சீட் அங்கே இருந்தால் என்ன, இல்லாட்டின்னா ஒரு குட்டி ஸ்டேட்டு ஹிமாச்சல் பிரதேஷ், பெரிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்டேட் கிடையாது. ஒரு எம்எல்ஏக்கு இருபத்தஞ்சு கோடி. நேற்றைக்கு ஆறு எம்எல்ஏக்கு தலா இருபத்தஞ்சு கோடி, நூற்றம்பது கோடி ப்ராஜெக்ட் கவர்மெண்ட்டை கவுக்கிறதுக்கு. ஏன்னா வெறும் ஒரு எம்பி மட்டும் கிடையாது, அதை தாண்டி அங்கே அது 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 கிளப்பக்கூடிய அரசியல் புயல் என்பது காங்கிரஸை சீர்குலைய செய்யும் என்பதற்காக இது செய்யப்படுகிறது. எவ்வளோ நாளைக்கு தான் போராடுவாங்க காங்கிரஸும்? இப்போ டி கே சிவகுமார் பகல்லாம் அங்கே போயிருக்காங்கன்னா எத்தனை நாளைக்கு, எவ்வளோ நாள் இந்த போராட்டத்தை நடத்த முடியும்? ஏன்னா இவ்வளோ பெரிய பணத்தை முன்னால் நீங்கள் எப்படி நிற்க முடியும்? நூற்றம்பது கோடி ஆறு எம்எல்ஏக்கு, இத்தனைக்கும் அந்த ஒரு எம்பி சீட்டால் தான் டெல்லியில் கவர்மெண்ட் நிற்கும் அல்லது தோக்கும்னா கூட அதை புரிஞ்சுக்கலாம்.
ராஜ்யசபா மெஜாரிட்டி வரப்போதா, மெஜாரிட்டி வந்துருச்சு.
ஒன்றுமே இல்லை, ராஜ்யசபையில் உங்களுக்கு ஏற்கனவே மெஜாரிட்டி இருக்குது.
இந்த இலை ஒருவேளை ஆட்சி மாற்றம் லோக்சபால ஏற்பட்டாலும் ராஜ்யசபால அடுத்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கும், சேர்த்து இருக்கும்
அடுத்த கவர்மெண்ட்டுக்கு தண்ணி ஃபோர் ஃபைவ் இயர்ஸுக்கு நெக்ஸ்ட் கவர்மெண்ட். ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல்களில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் அடுத்து வரக்கூடிய கவர்மெண்ட்டு பார்லிமெண்ட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். ஏன்னா ராஜ்யசபாவில் பிஜேபிக்கு தான் மெஜாரிட்டி.
மெஜாரிட்டி.
அப்படி இருக்கும்போது இந்த அட்டூழியம் ஏன், இந்த பாவம், இந்த பஞ்சமா பாதகம் ஏன்? ஆகவே வரலாறு காணாத கொடுங்கோலராக நரேந்திர மோடியும் கொடுங்கோன்மையின் மொத்த வடிவமாக பாஜகவும் இன்று உருவெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்திய ஜனநாயகத்தை நம்ப முடியாத அளவுக்கு அவர்கள் கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நாம் ஹிமாச்சல் பிரதேஷ் தேர்தல் முடிவுகளை பார்த்து சொல்ல முடியும். அது அது உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? ஒரு குட்டி மாநிலமாக இருந்தால் கூட நான் தான் ஜெயிக்கணும், நான் மட்டும்தான் ஜெயிக்கணும், நான் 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 என்னை தவிர எவனும் ஆளக்கூடாது வாழக்கூடாதுன்றது வெளிப்படையாக நேற்று பிற நேற்று என்ன பேசுகிறாரு மோடி தமிழ்நாட்டில்? திமுக அழிஞ்சிடும், திமுக தேர்தலுக்கு பிறகு இருக்க. இதெல்லாம் என்ன வார்த்தை? இதெல்லாம் என்ன? அது எப்படி ஒரு கட்சி அழியும், தோல்வி அடையும், எப்படி அழியும்?
இந்த முக்துங்கிறது தானே அவங்களுடைய
அந்த வார்த்தையே எவ்வளோ பெரிய தப்பு. காங்கிரஸ் இல்லாத பாரதம், தமிழ்நாடு திமுக இல்லாத தமிழ்நாடு, இதெல்லாம் எவ்வளோ தப்பான வார்த்தை. வீழ்த்துவோன்னு நீ சொல்லு, தோற்கடிப்போன்னு சொல்லு, அழிப்போம் ஒழிப்போம், நீ இல்லாமல் போயிடுவேன்றதெல்லாம் என்ன அயோக்கியத்தனமான பேச்சு இதெல்லாம். ஒரு பிரதம மந்திரி வாயிலேருந்து வர வார்த்தையா இதெல்லாம்? சாபக்கேடு இந்தியாவுக்கு இதெல்லாம் சாபக்கேடு. ஒரு கட்சியை, ஒரு தேசத்தோட பிரதம மந்திரி பிரதம மந்திரி பதவியில் இருந்துக்கிட்டு ஒரு கட்சியை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை, அதனுடைய தலைமை, அந்த அந்த அரசுக்கு தலைமை தாங்குகிற கட்சியை, அந்த அரசை நடத்துகிற கட்சியை நீ வந்து அழிஞ்சிடுவே, அடுத்த தேர்தலோடு இருக்க மாட்டேன்றதெல்லாம் என்ன கேவலமான வார்த்தை. பிரதமர் பதவியில் நீடிப்பதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர் நரேந்திர மோடி. இதை அனுதினமும் அவர் மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். பொலிட்டிக்கலாக திமுக விமர்சிக்கிறது வேறு, அது எலெக்ஷன் டைமில். இப்போ இத்தனைக்கும் நேற்று வந்து அது கவர்மெண்ட் ஃபங்க்ஷன். கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் பாலிடிக்ஸ் ஏன் நீ பேசுகிற? எந்த நியாய தர்மமும் உனக்கு இல்லையா? எல்லாருக்கும் நீங்கள் பிரதம மந்திரி, ஓட்டு போட்டவன் போடாதவன் எல்லாருக்கும். திமுக தப்பு பண்ணுதுன்னா அடுத்த எலெக்ஷனில் ஜனங்க ஓட்டு போட்டு மாற்ற போகிறாங்க.
மேடையில
குலசேகரப்பட்டினம் நிகழ்வுன்றது அரசு நிகழ்வு. அரசு நிகழ்வில் போய் ஏன் அரசியல் பேசுகிற? அந்த அடிப்படை நாகரிகம் கூட ஏன் மோடிக்கு இல்லாமல் போச்சு? எப்படி தான் பிராந்திய கட்சிகளால் எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியும் இந்த கொடும் தாக்குதலை?
இல்ல சார், இப்ப வழக்கமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சவுத்துல பிஜேபிக்கு ஹோல்டு கம்மி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். அந்த வகையில ஹிமாச்சல கவுத்துட்டோம்னா காங்கிரஸ் சவுத் இந்தியன் பார்ட்டியாக அதையே பிராந்திய கட்சின்னு ஒரு இமேஜையும் கிரியேட் பண்ணுவதற்கான ஒரு அட்டம்ப்டாவது பார்க்கலாம்.
எஸ், ஹிமாச்சலில் கவுத்துரு, ஏன்னா மைண்டு கேம் தானே அவங்களோட மெயின் பலமே.
ம்.
ஹிமாச்சலில் கவுத்து விட்டுட்டா ஜார்க்கண்ட் மட்டும்தான், அது கொல்லிஷன் கவர்மெண்ட்டு, கொஞ்ச நாள் அதையும் கவுத்துருவானுங்க. இப்போ சவுத்தில் மட்டும்தான் உங்களுக்கு பார்ட்டி இருக்குது, சவுத் இந்தியா பார்ட்டி, ஒரு ரீஜனல் பார்ட்டி. டிஎம்சிக்கும் ரெண்டு கவர்மெண்ட்டு, ஆம் ஆத்மிக்கும் ரெண்டு கவர்மெண்ட்டு, காங்கிரஸுக்கும் ரெண்டு கவர்மெண்ட்டுன்னு சொல்லிடலாம்ல. So Indian democracy is gasping for oxygen. மூச்சு திணறி கொண்டிருக்கிறது. பிராணவாயுவுக்காக இந்திய ஜனநாயகம் மூச்சு திணறி கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் வந்து ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல், எதிர்க்கட்சிகள் மீது, காங்கிரஸ் மீது, திமுக மீதான தாக்குதல்கள் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். இவையெல்லாம் attack on democracy.
இப்போ இதுவே வந்து அடுத்த கட்டமாக லீகலா எப்படி நகர்த்துவாங்க? இவங்க ஆறு பேர் டிஸ்குவாலிஃபிகேஷன் சேலஞ்ச் பண்ண போறாங்க. ஏன்னா ஏழு நாள் எங்களுக்கு டைம் இருக்கு ரிப்ளை பண்ணன்னு அவங்க நேற்று வந்து அவங்க வக்கீலோட வந்து பெரிய ஆர்குமெண்ட்டை ஸ்பீக்கர் கிட்ட பண்ணிட்டு போயிருக்காங்க. பிஜேபி சஸ்பெண்ட் பண்ணதும் தவறு அப்படின்ற வகையில் அவங்களும் கவர்னர்கிட்ட மூவ் பண்ணியிருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட நம்ம அஃப்கோர்ஸ் ஸ்பீக்கர் காங்கிரஸ் கண்ட்ரோல்ல இருக்காருனாலும் கவர்னர் அப்படிங்கிறவர் பாஜக காரர் தானே இருப்பார். அப்ப இந்த state court
This will go to court, high court and supreme கோர்ட்டுக்கு போவோம். ஹிமாச்சல் பிரதேஷ் ஹைகோர்ட்டுக்கு போவோம் முதல்ல, ஜூரிஸ்டிக்ஷன் ஹைகோர்ட் அதுதான். அதுக்கு முன்னாலே கூட சுப்ரீம் கோர்ட்டை மூவ் பண்ணலாம். கோர்ட்டு எப்படி முடிவு பண்ணணும்னு சொல்ல முடியாது. Because நீதிமன்றங்கள் இன்றைக்கி வந்து என்ன லட்சணத்தில் இருக்கின்றன என்பதை நாம் நன்கு அறிவோம். ஒரே நீதிமன்றத்தில் நாலு நீதிபதிகள் நாலு தீர்ப்பு கொடுப்பார்கள். உச்ச நீதிமன்றத்தில் மூணு பெஞ்சுக்கு போச்சுன்னா நாலு விதமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வரும். அது இல்லாமல் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பல்ஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டட் கான்ஸ்டியூஷனல் இஷ்யூஸ். பல நீதிமன்றங்களில் பல வழக்குகள் பல ஆண்டுகளாக தே தேங்கி கிடக்கின்றன. பல நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்களில் பல வழக்குகள் வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து போடப்பட்ட வழக்குகள், டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு எதிராக, எக்ஸ்பல்ஷனுக்கு எதிராக போடப்பட்ட வழக்குகள் பல ஆண்டுகளாக தேங்கி கிடக்கின்றன. பர்டிகுலர் ஜட்ஜை பொறுத்த விஷயம் அது. யார் தோத்தாலும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க இமீடியட்டாக. ஸ்டேட்டஸ்கோ கண்டினியூவாக போதா, ஸ்டேட்டஸ்கோ ஆன்டே கண்டினியூவாக போதான்றது தான் முக்கியம். இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து ராஜ்யசபா எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் விப் இஷ்யூ பண்ண முடியாதுன்றது தான் பொசிஷன். அதனால தான் இமாச்சல் பிரதேஷில் காங்கிரஸ் விப் இஷ்யூ பண்ணப்போ பிஜேபி வந்து அதை பிரச்சனையாக்கி காங்கிரஸ் விப்பை வாபஸ் வாங்குறான். ஆனால் அதே பிஜேபி கர்நாடகாவில் விப்பை இஷ்யூ பண்ணுறான். இந்த மாதிரியான ஒரு அட்டூழியம், அழிச்சாட்டியம், அயோக்கியத்தனம் பண்ணுற கட்சியை உலக வரலாறு பார்த்ததில்லை. ஜனநாயகத்தின் பெயரால் சர்வாதிகார நாடுகளில் குழுக்கள் இருக்கும். ஜனநாயக நாட்டு நாடுகளில் அரசியலமைப்பு சாசனம் முறை முறையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில், நாடாளுமன்ற ஜனநாயகம் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாட்டில் எந்த தர்மத்துக்கும் எந்த சட்டத்திட்டங்களுக்கும் அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை விழுமியங்களுக்கும் கட்டுப்படாமல் தான் தோன்றித்தனமாக, ரவுடித்தனமாக, கீழ்த்தரமாக பிஜேபி நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிலாம் ஆள் பிடிக்கிறது எவ்வளோ அயோக்கியத்தனம்னு பிஜேபிக்கு தெரியாது. தொடர்ந்து செய்கிறான்ல, மீடியா அதை ஆதரிக்குது இல்லை, அந்த கவரேஜை வந்து மீடியா வந்து அதை பூஸ்ட் பண்ணுற மாதிரி தானே கொடுக்குது. காரி துப்ப வேணாம் இதை செய்கிறவனுங்க மேலே. ஒவ்வொரு ஸ்டேட்டாக உடைக்க வேண்டியது. இதெல்லாம் மூ மூ வட்டியை முதலமாக திரும்ப எழுதி வச்சுக்கோங்க. Every action has its own and equal and reaction. இருபத்தஞ்சு கோடி கொடுத்து ஒரு எம்எல்ஏ நீ வாங்குறேன்னா அது எங்கே போய் எப்படி இடிக்கும் சிஸ்டத்தை. ஆகவே இந்திய ஜனநாயகம் தன்னுடைய உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறது. அப்படி தான் நம்ம இதை பார்க்கணும். ஒவ்வொரு ஸ்டேட்டாக போய் உடைக்கிறதுன்றது என்ன, ஒரு ஒரு எம்பி சீட் இமாச்சலேருந்து போனால் குடியாடா முழுகிட போகுது. அது எதுக்கு ஆளை பிடிச்சி கிராஸ் ஓட் பண்ண வைக்கிற?
இல்ல, மேயர் எலெக்ஷன்ல இந்தியா கூட்டணி ஜெயிச்சதுங்கிற இமேஜ் வரக்கூடாதுங்கிற அளவுக்கு கான்சியஸா இருக்காங்கல்ல.
அப்பன்னா ஒரு ஒரு மேயர் எலெக்ஷன் பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மே மேயர் எலெக்ஷன் சண்டிகர் ஒரு வருஷம் தான் பதவி காலமே. வெக்கமே இல்லாமல் கேமரா முன்னால் திருத்துறான் ஒருத்தன். சுப்ரீம் கோர்ட்டு தலை அதை வந்து ஹைகோர்ட்டு கவுண்டிங்கை ஸ்டே பண்ண மாட்டேன்றான். அது என்ன லட்சணத்தில் ஹைகோர்ட் இருக்குது பாருங்கள். உலகமே பார்க்குது, உலகமே பார்க்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த கேஸ் போயிடக்கூடாது. பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்லேயே அங்கே போட்டு மிதிச்சிருக்கணும் அவனுங்களை. வேக்க கவுண்டிங்கை ஸ்டே பண்ண மாட்டேன்றாங்க ஜட்ஜஸ். அப்போ நீதித்துறையும் கிட்டத்தட்ட வந்து மோடி காலடியில் விழுந்து கிடக்குது, except ten percent of judges.
Total collapse, system collapse. வெள்ளைக்காரன் இரநூறு வருஷம் ஆண்டுட்டு போனான், இது நூறு வருஷம் கூட தாங்காது போல இருக்குது. இந்த ஜன இந்த ஜனநாயகம், இந்திய ஜனநாயகம் எழுபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு எழுபத்தாறு வருஷம் முடிஞ்சு எழுபத்தேழாவது வருஷத்தில் கால் வச்சுருக்கோம் இல்லையா? Seventy seventh year we are running, seventy sixth year we are running. போகிற போக்க பார்த்ததுன்னா இந்திய ஜனநாயகம் நூறு வருஷம் தாங்குமான்னு தெரியல. என் பிளம்மர் சொன்னார் எனக்கு, இது சாமானிய மனிதர், அவர் சொன்னார் குழா ரிப்பேர் பண்ண வரும்போது, என்ன சார் ரொம்ப கேஷுவலாக மூணாம் கிளாஸ் தான் படித்தார், என்ன சார் வெள்ளைக்காரன் ஆண்டான் இரநூறு வருஷம் நல்லா தான் ஆண்டுட்டு போனான், எங்கள் தாத்தாலாம் சொல்லுவாங்க நல்லா இருந்ததுன்னு. இப்போ நான் பார்க்குறேன் சார், கண்ணு முன்னால் பார்க்குறேன், இது நூறு வருஷம் கூட தாங்காது போல யாருக்கா சார் இந்த அட்டூழியத்தெல்லாம் பார்த்துட்டு. அப்போ சாமானிய மனிதன் வந்து இந்த அமைப்பின் மீது நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறான். இந்தியாவின் ஜனநாயக அமைப்பு அரசியலமைப்பு சாசனத்தால் முறையாக நிர்வகிக்கப்படுகிற இந்திய நாடாளுமன்ற ஜனநாயக அமைப்பு, independent judiciary, independent election commission, independent C A G, independent R B I, independent finance commission, மாநிலங்களுக்கு அதிக உதி ஒரு அதிகாரம், இண்டிபெண்ட் மீடியா, இது எதுவுமே பிஜேபிக்கு பிடிக்காது. இது எதுவுமே பிஜேபிக்கு பிடிக்காது. பிஜேபிக்கு இது எதுவுமே பிடிக்காது. அவங்க மன்னராட்சியை விரும்புபவர்கள். நேபாளில் மீண்டும் மன்னராட்சியை ஏற்படுத்த முடியுமான்னு பேராசிரியர் எஸ்டி முனிக்கிட்ட யோகி ஆதித்யநாத் ஆள் அனுப்பிச்சு கேட்டிருக்கார். உருப்படுமா அந்த கட்சி? அது ஒரு கட்சியா அது? அடுத்தது மோடி ஜெயிச்சாதான். அவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்றதை எல்லாரும் அது சாத்தியம் இல்லைன்றாங்க. சாத்தியம், சாத்தியம், கண்டிப்பாக சாத்தியம். எப்படின்னா மாநிலங்கள்ன்றது இப்போ இருக்க அமைப்பில் இருந்தால் தானே நீ வந்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தல. ஒரு கவர்மெண்ட் கவுந்துருச்சுன்னா இன்னும் நாலு வருஷத்துக்கு ஓட்டணும். எடுத்த இப்போ இமாச்சல் பிரதேஷ் கவுந்துருச்சுன்னா நாலு வருஷத்தில் பிரசிடென்ட் ரூலில் போட்ட கூட நடத்தலாம். அப்படி செய்ய மாட்டான். மாநிலங்களே வந்து கலைக்கப்படும். இப்போ இருக்க சிஸ்டமில் இருக்காது, முனிசிபாலிட்டிகளாக நிறுவப்படும். அதுக்கு ஒரு நல்ல பேர், அதுக்கு இந்தியில் இருக்குது அந்த அமைப்பு. அது வந்து ஒவ்வொரு மண்டலமாக பிரிக்கப்படும். அதிகபட்சம் ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் இருப்பார். தேர்தல் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நடக்கும். ஆகவே அவர்கள் சொல்லுகிற ஒற்றை தேசம் ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது அவங்க கோணத்தில் பார்த்தா சாத்தியம். இந்திய அரசியலும் சாசனமே வந்து கேலி கூத்தானதாக மாற்றப்படும். மொத்தமாக எடுக்க மாட்டான், இடைச்செருகல்கள் அதிகமாக வரும். கண்ணு முன்னால் நடக்குதுல்ல இவ்வளோ அட்டுழியமா. இரநூறு வருடம் ஆண்ட வெள்ளைக்காரன் கொடுத்துட்டு போனான். என் பிளம்பர் சொல்கிற மாதிரி இது நூறு ஆண்டு தாண்டுமான்றது ஆச்சரியம். இப்படியே போச்சுன்னா தான் சிஸ்டத்துக்கு ஏற்பட்ட நெருக்கடி. இது இதை புரிஞ்சுக்கோங்க. வேடிக்கை பார்க்குதில்ல ஜுடிஷியரி, சுப்ரீம் கோர்ட் வேடிக்கை பார்க்குதில்ல, கண்ணு முன்னால் எவ்வளோ நடக்குதில்ல. பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்டு காரி துப்பிருக்க வேணாம் அவனை, ஒரு மேயர் எலெக்ஷன் தானே, கண்ணு முன்னால் உலகமே பார்க்குது அவன் திரு திருட்டு வேலை பண்ணுறான்னு. கவுண்டிங்கை ஸ்டாப் பண்ண மாட்டேன்றான்.
எப்படி இப்போ ஜுடிஷியரி எங்கே வந்து நிற்குது? சாமானிய மனிதனோட கடைசி நம்பிக்கை இல்லை. Total collapse, system collapse. Finance கமிஷனோட நெகோஷியேட்டே பண்ணக்கூடாதுன்றது விதி, எந்த கவர்மெண்ட்டும் பண்ணதில்லை. பதவியேற்ற ஒரே மாதத்தில் பேக்டோரில் அவனை ஓப்பன் பண்ணுறான்னா எவ்வளவு அயோக்கியத்தை, எவ்வளோ திமிர் இருக்கும். இவங்க கண்டிப்பாக ஒற்றை நாடு ஒற்றை தேர்தலை கொண்டு வருவாங்க. ஏன்னா இப்போ இருக்க சிஸ்டத்தை வச்சு நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, அது சாத்தியம் இல்லைன்னு. அவங்க விரும்புகிற சிஸ்டத்தில் அது சாத்தியம்.
ஒரு கட்சி தான், ஒரு கட்சி
ஒரே கட்சி தான். மாநிலங்கள், மொழிவாரி மாநிலங்கள் அகற்றப்படும். பூரா ஒட்டுமொத்த தேசமே வந்து கம்பார்ட்மெண்டலைஸ் ஆகி கார்பரேஷன் மாதிரி இருக்கும், நகர் நகராட்சிகள் மாதிரி இருக்கும், முனிசிபாலிட்டிஸ்.
நம்ம ரயில் ரயில்வே ஜோன்ஸ் மாதிரி ஜோனாக பிரிச்சு விட்டுருவாங்க.
ஆமாம் ஆமாம் ரயில்வே ஜோன்ஸ் மாதிரி முனிசிபாலிட்டிஸ். மொழிவாரி மாநிலங்கள் அவங்களுக்கு என்றைக்குமே ஒரு நெருக்கடி தானே, அவங்க என்றைக்குமே அதை ஏற்றுக்கிட்டது கிடையாது இல்லை. இன்றைக்கி அதுதானே பல விதங்களில் நெருக்கடியாக இருக்குது அவங்களுக்கு.
நம்ம இப்படி பார்க்கலாங்களா சார்? அதாவது இப்போ இந்த மாதிரி கிராஸ் ஓட்டிங் அப்படிங்கிற விஷயங்கள் கிரவுண்ட்ல இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு அடுத்து என்ன மாதிரியான ரிசல்ட்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு அவங்க அதை பர்சீவ் பண்ணி இப்படி ஒரு ஷிஃப்ட் எடுக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாமா? அல்லது அந்த இப்போ கிராஸ் ஓட்டிங் பண்ணவங்க கட்சி மாதிரியே பண்ணவங்க
யார் அவங்க? அந்த மாதிரியான இப்போ நம்ம பேசுனது மோடி வந்து சிஸ்டத்தையே கொலாப்ஸ் பண்ண போகிறாரு, மொழிவாரி மாநிலங்களை அகற்ற போகிறாரு, இந்தியாவே வந்து ஒட்டுமொத்தமாக கம்பார்ட்மெண்டலைஸ் பண்ணி முனிசிபாலிட்டிஸை மாற்ற போகிறார். அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அதை பற்றி அவங்களுக்கு கவலையும் இல்லை. இப்போ பொட்டி வருது அவனுக்கு. அதான் சொல்கிறேன், நேற்று இமாச்சல் பிரதேஷில் ஒரு எம்பிக்கு இருபத்தி எம்எல்ஏக்கு இருபத்தஞ்சு கோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நினைச்சு பார்க்க முடியாத அமௌண்ட்டுங்க இமாச்சல் பிரதேஷ்லலாம். ரெண்டு விதமான ஸ்டேட்ஸ் இந்தியாவில். ஒன்று high money power involved states, Tamil Nadu, Maharashtra, Karnataka, Andhra, Telangana, இங்கெல்லாம் வந்து மணி பவர் ஜாஸ்தி. அங்கெல்லாம் அவ்வளோ பணம் கிடையாது அவனுக்கு. நீங்கள் வந்து அதிகபட்சம் ஒரு எம்எல்ஏ எலெக்ஷனில் ஒரு கோடி அவ்வளோதான் செலவு பண்ணுவோம். அவனுக்கு தூக்கி இருபத்தஞ்சு கோடி கொடுத்தீங்கன்னா வாயை பொழப்பான், பணம் வாயை பொழக்கிற மாதிரி பணத்தால் அடிக்கிறானுங்க இல்லை. அதுக்கு தானே எலக்ட்ரல் பாண்ட்ஸு, அதுக்கு தானே பிஎம் கேர் ஃபண்டு. இல்லாட்டி எப்படி அவன் கிராஸ் ஓட் போடுவான் அவன்? அதோட விளைவு அவனுக்கு தெரியாது. ஒரு அரசியல்வாதி எப்படி கிராஸ் ஓட் போடுவான் நான் கேட்குறேன். நாற்பது எம்எல்ஏங்க கவர்மெண்ட் இழுபறியில் இருக்குது. நாற்பது எம்எல்ஏ காங்கிரஸ், பிஜேபி இருபத்தஞ்சு, நாற்பது முப்பத்தெட்டு, நாற்பது இப்போ சாரி முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு அறுபத்தெட்டு சீட்டு மட்டும், முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு அந்த மாதிரி இருந்தனா கூட அவன் கிராஸ் ஓட் பண்ணான்னா புரிஞ்சுக்கலாம். கவர்மெண்ட்டு சேஃபாக இருக்குது. அப்போ அதில் ஆறு பேர் உடைக்கிறான்னா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, சைபரை கணக்கு பண்ண முடியாத அளவுக்கு நீங்கள் இருபத்தஞ்சு கோடி இப்போ சைபர் போடுறீங்கன்னா நீங்கள் பத்து தடவை யோசிச்சு தான் போடுவீங்க. பல பேருக்கு அது பத்தாயிரம் தடவை யோசிச்சாலும் போட முடியாது. யாரையா கேட்டு தான் போடணும், படித்தவனை கேட்டு தான் போடணும். அப்போ எப்படி போடுறான் அவன்? Simple, very simple. Mind boggling amount கை மாறாமல் அவன் அதை போட மாட்டான்.
ஜனநாயகமா இது? மீடியா வாய் மூடி மௌனமாக இருக்குது. மோடி முப்பது தடவை ஜெயிப்பார், நானூறு சீட் ஜெயிப்பார்னு வெக்கமே இல்லை. அதுவாடா முக்கியம். அன்றைக்கி ஜெயிக்கிறான் தோக்கிறான் அது ரெண்டாவது.
ஆபரேஷன் லோட்டஸ்
ஆப்ரேஷன் லோட்டஸ்ஸு கண்ணு முன்னால் இவ்வளோ பெரிய படுகொலை நடக்குதுடா. பனானா ரிப்பப்ளிக்காக மாறிடுச்சுங்க India. India has become a banana republic. எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் கொலாப்ஸு. இல்லாட்டி Punjab and Haryana high court mayor, ஒரு ஆஃப்டர் ஆல் மேயர் எலெக்ஷன் விசிபிளாக விஷுவல்ஸ் காட்டுறதுங்க. டே லைட் ராபரிங்க அது. பேங்கை பூந்து கொள்ளை வச்சுட்டு போகிறான், பார்த்துட்டு அது ஒன்றும் இல்லைன்னு போலீஸ் சொன்னால் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அது அது சாதாரண விஷயம். டாய்ஸுங்க அதெல்லாம் வந்து தாய் இது பொம்மை துப்பாக்கி அதெல்லாம் மேலே எதுவும் நடக்கலைன்னு கண்ணு முன்னால் லைவ் டெலிகாஸ்ட்டில் ராபரியை பார்த்துட்டு போலீஸ் சொன்னால் எப்படி இருக்குமோ அதான பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட் சொல்லுது, கான்ஸ்டியூஷனல் கோர்ட். எப்படி அந்த ஜட்ஜஸ் அப்படி தீர்ப்பு கொடுத்தாங்க கவுண்டிங்கை நிறுத்த முடியாதுன்னு? So the judiciary is caving in. So India is become a banana, not becoming, India has already become a, India became a banana republic. அதுக்கு சரியான தமிழ் வார்த்தை எனக்கு தெரியல. ஆப்பிரிக்காவில் நடக்கும் எலெக்ஷன், அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது இங்கே.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி தான் ஹேண்டில் பண்ணணும் எதிர்கட்சிகள்?
இல்லைங்க, ஒரே வழி தான், இரநூத்தம்பது தொகுதியிலையாவது காமன் கேண்டிடேட்டை போடணும். தங்களுக்குள்ளே இருக்க மத மாச்சரியங்களை மறந்துட்டு அத்தனை எதிர்கட்சிகளும் ஒன்று சேரணும். இவங்களும் ஒழுங்காக இருக்கணும், இவங்களும் ஒழுங்காக இருக்கணும். போதை மருந்து கடத்துகிறவன், ஊர்த்தாலி அறுக்கிறவன், தெரிஞ்சே கொள்ளடிக்கிறவன், இவனெல்லாம் கட்சியில் வச்சுக்கிட்டு அதை நியாயப்படுத்துறது, ம் இஷ்டம் போல் வாக்குறுதிகளை அள்ளி விடுறது, திருமண பக்கம்லாம் ரைட்டு லெஃப்ட் சென்டர்னு லஞ்சம் வாங்குறது, ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்ட மந்திரிங்களை கட்சியில் வச்சுருக்கிறது, அவங்க கான்ஸ்டுவன்சிஸை வந்து வேக்கண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்குது. இதனையும் பண்ணிவிட்டு மோடியை எதிர்த்து, பிஜேபி எதிர்த்து, மதவாதத்தை எதிர்த்து பேசினா மக்கள் மன்றத்தில் எப்படி எடுபடும்? மோடி எதிர்க்கிறதுக்கு ஒரு அரசியல் யோகிதை வேணும், அது உங்கள்கிட்ட இருக்கான்னு திருவாளர் பொதுஜனம் கேட்டால் உங்கள் பதில் என்ன? போதை மருந்து கடத்துறவனெல்லாம் கட்சியில் வச்சுக்கிட்டு அவன் போய் டிஜிபி கிட்ட அவார்டு வாங்குவான், சிஎம் ஃபேமிலியோட ஃபோட்டோ எடுத்துப்பான், கேட்டால் எல்லா கட்சியிலையும் தான் இருக்கான்றது. இது இதெல்லாம் தான் நீங்கள் தோற்று போகிற இடம்ன்ற நான். பிரதான எதிரி பிஜேபி என்பதில் நமக்கு மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. நேற்றைக்கு வந்து மோடி திமுக தேர்தலுக்கு பிறகு இல்லாமல் போகும் என்று சொல்வதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். ஒருபோதும் அது நடக்காது. திமுகன்றது ஒரு பெரிய இன்ஸ்டிடியூஷன். ஆனால் இங்கே ஆட்சி நடத்தும் போது அது ஒழுங்காக இருக்கணும் இல்லையா? அதில் இந்த மாதிரியான குறைகளும் கோளாறுகளும் வருதுன்னா பாசிசம் வெற்றி பெறுவதை உங்களால் தடுக்க முடியாது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
பார்ப்போம் சார். ரிப்பீட்டடாக பல ஐட்ரேஷன்ஸ் எதிர்கட்சிக்கு கிரியேட்டிவாக யோசிக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க. பட் அதை சம்மந்தப்பட்டவங்க கன்சீவ் பண்றாங்களா, ஒரு ஸ்டேக் ஹோல்டர்ஸாக ஒரு பிரஜையின் குரலை கூட எடுக்கிறார்களாங்கிறது it is left to them. ஆனால் இது தேசத்தினுடைய எதிர்காலம், இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஜனத்திரளுக்கான எதிர்காலம் அப்படிங்கிற வகையில அந்த குரலை நம்ம பதிவு பண்ணுவோம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.